போதாடா. ஏய் எங்க போற? உதவாங்க போடா. எங்க அம்மால வச்சுதானே பணம் கொடுத்தான்.
ஆமா.
உனக்கு பணம் வேணுமா? போய் எங்க அம்மா சிவகாமி மயிறு புடுவு போ.
எங்களுக்கு என்னடா தெரியும்?
உங்க அம்மா யாரு எனக்கு அப்புறம் தெரியும்.
போய் சும்மா கேளுங்க.
உம்மால என்ன சும்மா வச்சுன்னு தெரியுமா?
வாடா என்றால் என்ன?
மாட்டான்டா அடிக்கு.
வாடா என்றால் என்ன?
டேய் அழைத்தல், டேய் செப்புதல், டேய் உரைத்தல்,
அழித்தல், அழித்தல் என்றால் என்ன? செப்புதல், செப்புதல் என்றால் என்ன?
உரைத்தல் என்றால் உரைத்தல் என்றால் கூறுதல் என்றால் ஏய் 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 மத்த சூத்தம் ஒண்ணு போடா.
டேய் கூறுதல். நான் யார்? நான் எப்படி பிறந்தேன்? யாரால் படைக்கப்பட்டேன்? நான் யார்? என் தந்தையார் யார் என்று ஒன்றுமே புரியவில்லை. யார் வருகிறார் பார்ப்போம்.
எங்கேயோ பானை விடுறாங்க, எங்க விடுறாங்க தெரியும். எங்கேயோ பானை விடுறாங்க வர எனக்கு விட்டுக்கிறா பானா. ஆடா உங்க அம்மா பொத்தால் முட்டை பார்த்தா மொரிக்காதடா, மொரிக்காதடா, பார்த்தா மொரிக்கிறாங்க. ஆடா மொய்சு போலியோ என்ன மாணவரியா கத்தடி போடுறான் போடுறான். பார்த்தா தட்டு வச்சாலும் பரவாயில்ல, வேற தட்டு வாங்கி கொடுத்துடலாம். போடுறான் மாணவரி அடிக்காண்டா. ஏய் ஏய் இரா அவுட்டாடா விடுறாங்க. யாரு சொல்லிட்டாடா உங்க அம்மா தாலி அறக்கா? யாரு சொல்லிட்டாடா
உங்க அம்மா தாலியா அரைக்குவா?
அறக்கா? ஆமா.
தாலி என்றால் என்ன?
ஐயோ, தாலி என்றால், தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
ஓ, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
அட போடா, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம், திருமணம்.
ஓ, திருமணம் என்றால் என்ன?
அடங்க.
ஆணும் பொண்ணும் ஒன்னா சேர்றது.
அவன் மாட்டான், அவன் மாட்டான்டா.
நம்ம
ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
ரைட்டு, அதேதான்.
ஆணும் பொண்ணும் ஒன்னா சேர்றதுன்னா லோடாக்குறது. லோடு லோடு லோடு
ஓ, லோடு ஆக்குவது என்றால் என்ன?
லோடு ஆக்குறதுன்னா லோடாக்குன்னு வெளியே வந்து வீர்த்து.
ஓ, லொடாக் என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
ஐயா ஐயா, பிளேடு மாரி அறக்குறான்டா பாய். ஐயோ, நான் மாட்டேனா?
பிளேடு என்றால் என்ன?
பிளேடு என்றால், பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
ஓ, சேவிங் செய்வது என்றால் என்ன?
ஐயோ, வாத்தா உன்னை தூக்கி போய் வைக்கித்ரா.
டேய் வாடா.
வாடா என்றால் என்ன?
மாட்டான்டா அடிக்கு.
வாடா என்றால் என்ன?
டேய் அழைத்தல், டேய் செப்புதல், டேய் உரைத்தல்,
அழித்தல், அழித்தல் என்றால் என்ன? செப்புதல், செப்புதல் என்றால் என்ன?
உரைத்தல் என்றால் உரைத்தல் என்றால் கூறுதல் என்றால் ஏய் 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 மத்த சூத்தம் ஒண்ணு போடா பாடா கம்முன்னு.
டேய் கூறுதல்.
அம்மால எவனா வாங்கி மாட்டேங்கிறான். அடி வாங்கி வாங்குறான்.
டேய் நான் என்னடா பண்றது? டேய் யாரா டேய் மத்தா நீ எங்கனாச்சும் வர்றா எவனாச்சும் வர்ற, எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
டேய் டேய் எங்கடா போற?
இனிமேலாம் கூத்தாடுற மாதிரி எனக்கு ஐடியா கிடையாது.
கூத்தாடுற மாதிரியா?
ஐடியா கிடையாது எனக்கு.
ஏன்பா ஏன் உதவ வாங்க மாட்டியா?
வர முடியாது ஆட்டத்துக்கு. டேய் நான் என்ன வாங்கினா மத்தா நீ வாங்க உனக்கு என்ன கிடைக்குது?
ஏன் நான்லாம் வாங்கலையா?
எனக்கு அப்படி கிடையாதுடா.
ராஜா, நாங்களாம் கஷ்டப்படலையா?
என்ன கஷ்டப்படுற? உக்காந்து கிக்கு புக்கு கிக்கு புக்கு டொக்கு புக்கு டொக்கு புக்கு வச்சுக்கிறாரு. அதுக்கு பக்கத்துல உட்காந்து சிங்சானு போட்டுக்கிறான். வாங்கி பாரு, கஷ்டம் தெரியும். உன் சௌகரியத்துக்கு அடிக்கிற.
ராஜா கஷ்டம் வேணாமா? கம்பெனி வரீங்க 5 லட்சம் கட்டிட்டு கிளம்பிட்டு 5 லட்சம் ரூபா.
எவ்வளோ பணத்தை யார் வச்சுன்னு குத்த? நீ பணம் யார் வச்சுன்னு குத்தா? யார் வச்சுன்னு பணம் குத்தா?
கேளு கேளுமா.
அதான் லாடு லபுதாசி இவரு.
ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு கூட்டாந்து சேர்த்ததே நான் தான் அவனை.
ஆமாம்மா சேர்த்துட்டாரு. சேர்த்து வாச்சு தானே பிறந்தங்கிற தெரியலையா?
டேய் கேட்ட பெடிக்கிறான பணத்தை யார் வச்சு கொடுத்தனா கேட்ட பணத்தை நான் உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
பணம் யார் வச்சுன்னு குத்திங்க? சத்தியமா உண்மைதாங்க. நான் போய் சொல்ல இருட்டு தலைமால வச்சுன்னு சொல்றேன். எங்க அம்மால வச்சு தானே பணம் குத்தா?
ஆமா ஆமா, உங்க அம்மால.
ஏய் எங்க அம்மால வச்சுக்கிட்டு தான்
என்னடா சொல்றாரு?
வாய் அங்க போதாடா ஆட்டா. ஏய் எங்க போற? உதமா எங்க போறான். எங்க அம்மால வச்சு தானே பணம் குத்தா?
ஆமா
உனக்கு பணம் வேணுமா? போய் எங்க அம்மா சிவகாமி மயிறு புடுங்கு போ, போய் புடுங்கு போ. அவன் ஜவுத்து அடிச்சுக்கிறான். என்ன
கிளம்பிட்டியா?
கல்லால செஞ்சு வச்சுக்குது மனுஷனா. டேய் டேய் வானடா பாயும், உடம்பு சரியில்லடா. டேய்
ஏன்னாடி இந்த ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு வந்த பிறகுதான் பூவரசன் 4 ஊருக்கு தெரியுது, 4 மாவட்டத்துக்கு தெரியுது.
ஐயோ ஐயோ.
இதை விட்டு போனா உனக்கு பேர் கிடைக்குமா?
ஆ
நல்லா சம்பளம் வாங்குற, நல்லா சாப்பிட்றோம். ஹோட்டல் எடுத்து விட்டாங்களா விட்டாங்க. நாங்க போய் கை கிணத்துல முதல்ல வாங்கினோம். உள்ள போய்
ஆமா, கை கை பொறுமையாக வரைக்கும் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
4 முறை அந்த சிக்கன் குழம்பு ஆம்லேட் வச்சுக்கிறீங்களான்னு கேட்டாங்க. ஐயா ஐயா 4 ஆம்லேட் சொல்லுங்க ஐயா.
டேய் என் வயிறு நான் துருண்டா உன்னாடா கடிதான்.
சாப்பிட்ற இல்ல, சாப்பிட்றியா இல்லையா?
ஆமா
ஏண்டா ஒட்டமட்டு கிராமம் பேர் போன கிராமம் நாடகத்துறைக்கெல்லாம் எத்தனையோ கலைஞர்கள் உருவான கிராமம் நமக்கு கிராமம். 2 நாள் நாடகம் போன வருஷமாவது மழையில ஆடிட்டு ஒரு நாள் ஆட்டு போவோம். இந்த வருஷம் 2 நாள் கொடுத்துருக்குறாங்க. காலையில எல்லாம் யார் வேலை போத்ததாலும் போங்க, நான் இங்கே தான் இருப்பேன். ஐயா கிட்ட சொல்லிடுவேன், காலை டிஃபனு மதியானம் சாப்பாடு சாப்பிட்டு.
ஏண்டா போ நீ போய் பேரி போய் நீ வீட்டுக்கு போய் தூங்கிட்டு வருவேன். தோ கடலாட்டம் கடுக்குதுங்க, எங்கன்னா பத்து கணக்கு வேண்டியதுதான். இதே தொழில் எடுத்துன்னு போறேன். உனக்கு என்ன கிடைக்குது? எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. யார் வேணா போங்க.
ஏண்டா அப்படிலாம் நல்லா சாப்பாடு சாப்பிட போறேன். இந்த தொழில் விட்டு போன வேற என்ன தொழில் தெரியும்? எப்படி போய்ப்பேன்?
ஏய் வேலையை பாடுறா வெண்ண. ஐயாக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்குது.
என்ன வேலை?
பெரிய பெரிய ஜாபெல்லாம் இருக்குது நம்மளுக்கு.
என்னென்ன வேலை?
இந்த ஊரு தலைவர் வச்சு நீ சாராய கடை வச்சு போயிச்சுன்னு போவோம். போடா கம்முன்னு
அதை செய்யறா, அதை செய். ஒரு கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையா, ஒரு கோவில் இருக்குதோ இல்லையா, சாரா கடை இருக்கணும்.
இருக்கணும்.
சாரா கடை இருந்தாதான் அந்த கிராமத்திற்கு பேரு கிடைக்கும்.
ஊரு நல்லா இருக்கும். 4 கிலோமீட்டர் வண்டியில பெட்ரோல் பண்ணி ஏன் போய் ஏறத்தியா?
ஊருக்கு ஊருக்கு இருக்கணும்.
இதுக்குதான் கிராம மக்கள்லாம் ஓட்டு போட்டு அவர் தேர்வு செஞ்சுக்கிறாங்க தலைவர் பதவிக்கு.
வேற என்னத்துக்கா?
டேய், நீ நானும் மாமன் மச்சான், என்னை மட்டும் நீ விட்டுட்டு நீ மட்டும் சாராய கடை வச்சு போச்சுன்னா கடைசி வரைக்கும் கூத்தாட வேண்டியதானா?
என்னாட்டி யாருன்னு கொட்டைங்கிட்ட எல்லாம் கட்டிங்கன்னு இந்த வேக்காட்டில் வந்து ஆயுதிங்கன்னு நீ ஏசிலே உக்காடுற மாதிரி உட்கார வைக்கிறியா? நீ அவன் கூட வந்துரு. ஐயா ஐயா கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்துல சால்னா கடை போட்டு கொடுத்துறேன்.
உங்கடா
ஆமா,
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு உங்க அத்தை நக்கிற வேலை.
எனக்கு
போட்டு வாங்கி தரேன்ட்ட காலில் வாங்கி வந்து வச்சுக்கிறேன். நீ கடை லீவ் இல்லை, வாங்கி வந்து வச்சுக்கிறேன் போ. சொல்கிற கம்யூனிட்டி 3 வாங்கி வந்து வச்சுக்கிறேன். நீ கூட கட்டியா? அது என்ன சொல்கிறான்? தாலி
ஓய் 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 நாய் வாங்கிட்டேடா போற. யாரா நாயா?
லூஸ் ஆயிட்டாடா அவன், தெரிஞ்சு போச்சு.
லூசு என்றால் என்ன?
ஐயோ ஐயோ, ஆரம்பிச்சாண்டா மறுபடியும்.
லூஸ் என்றால் மென்டல். மென்டல்.
மென்டல் என்றால் என்ன?
ஐயோ ஐயோ
மென்டல் என்றால் பைத்தியம்.
பைத்தியம் என்றால் என்ன?
பைத்தியம் தெரியா?
தெரியல.
ஐயோ, நான் இதுக்கு என்னடா பதில் சொல்லுவேன்?
பதில் சொல்லுவேன் என்றால் என்ன? பதில் சொல்லுவேன் என்றால் என்ன?
கேட்கறதுக்கு பதில் சொல்றது
கேட்பது என்றால் என்ன?
கன்ஃபார்ம்டா. அவன் டேய் எங்க கீழ்பாக்கத்துல தான் தப்பிச்சு வந்துட்டுக்கிறான்டா.
ஏய், கீழ்ப்பாக்கம் என்றால் என்ன?
ஐயோ
ஐயோ.
கீழ்பாக்கனா மென்டல் ஹாஸ்பிட்டல்டா.
மென்டல் மென்டல் ஆஸ்பத்திரி என்றால் என்ன?
ஆமா
ஏய், நான் செத்துட்டேன்டா.
ஆமா, நான் செத்துட்டேன் என்றால் என்ன?
நான் செத்துட்டேன்.
இந்த இனி வேலையிலே
இது நான் சாவறது நீ வேலையை உனக்குதான்.
உங்களுக்கு தான் நமது வரைக்கிலே சேர்ந்த ஐயா மதிப்புக்குரிய ஐயனார் அண்ணன் திருவாளர் நமது ஐயனார் அந்த அன்புள்ளங்கள் இங்கே எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தின் comedy புயல் அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டு ரூபாய் 50 ரூபாயும் மற்றும் எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தின் வெடிசிரிப்பு வேந்தன் தம்பி பூவரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 50 வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அட்டா அட்டா அட்டா, எவ்வளவு அடிச்சாலும் உனக்கு 10 நிமிஷம் தர மாட்டாங்கடா. வயிறு வச்சு தான் சாகணும், வயிறு வச்சு தான்டா சாகணும்.
ஏய்,
டேய், உன்னை பெத்தாங்களா செஞ்சாங்களாடா பாய்?
ஆமா, தெரிஞ்சாங்களா நான் என்ன?
ஐயோ ஐயோ
ஐயோயோ என்றால் என்ன?
ஐயோ ஐயோ என்றால் ஐயோ ஐயோ என்று
ஐயோ ஐயோ என்றால் ஐயோ ஐயோ, எங்க அம்மா என்னை பெற்று எடுக்காது இந்த பாய் என்ன வந்து மாட்டிருக்க மாட்டான் பாய்.
ஆமா, அம்மா என்றால் என்ன?
கீஞ்சிச்சு கிருஷ்ணகிரி, காஞ்சிச்சு காஞ்சிபுரம் போ.
அம்மா என்றால் என்ன?
ஏய், அம்மானா யாருன்னு தெரியாதா? நம்மை 10 மாதம் சுமந்து பெற்றெடுக்கும் தாய்.
பெத்தெடுப்பவள் தாய்.
தாய்.
ஆமா.
தாய். தாய் என்றால் என்ன?
தாய் இல்லை என்றால் ஒரு மகன் கிடையாது.
தாய் இல்லை என்றால் இந்த உலகத்தில் ஒரு உயிரினம் கிடையாது.
ஒரு மகன் கிடையாது.
ஆமா, 10 மாதம் நம்ம சுமந்து பெற்றெடுக்கிறது தான் தாய்.
தாய்.
ஆமா.
அப்படி என்றால் உன்னுடைய தாய் யார்?
என்னுடைய தாயே கமலா.
உன்னுடைய தாயின் பேர் கமலா.
கமலா.
உன்னுடைய தாயின் பேர் என்ன?
சிவகாமி.
உன்னுடைய தாயின் பேர் சிவகாமி.
மணிபாசு, உம்மா பேர் என்ன?
மகேஸ்வரி. மகேஸ்வரி.
மகேஸ்வரியா?
அவருடைய தாய் பேர் மகேஸ்வரி.
ஏய், அப்படி சொல்லாதீங்க. மகேஸ்வரி அந்த மாதிரிலே சொல்றோம்.
இவங்க அம்மா பேரு மாமா, உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேர் எனக்கே தெரியலடா.
உங்க அம்மா பேர் உங்களுக்கு தெரியல.
டேய், இந்த லிஸ்ட் பழுக்குதுடா. அங்க போகாத, அப்ப வந்துரு. உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேர் தானே எல்லம்மா.
இல்லம்மா.
எல்லம்மா எல்லம்மா.
எல்லாருக்கும் அம்மா இருக்கிறாங்க.
டேய்
எங்க அம்மா பேர் ஞாபகம் வந்துச்சு.
வேணாம் வேணாம், நீ அடுத்த வாரம் சொல்லு. நீ அடுத்த வாரம் சொல்லு, வேணாம்.
எங்க அம்மா பேர் ஞாபகம் வந்துச்சுடா.
எங்க அம்மா உங்க அம்மா பேர் ஆமா.
உங்க அம்மா பேர் சிவகாமி இல்ல?
ஆமா.
எங்க அம்மா பேர் காசி அம்மாள்.
காசியம்மா காசியம்மா.
டேய், அப்படி என்றால் அனைவருக்கும் தாய் இருக்கின்றார்.
ஆமா.
எல்லாருக்குமே அம்மா இருக்கிறாங்க.
என்னை பெற்றெடுத்த தாய் யார்?
ஐயோ ஐயோ,
யாரு
என்னுடைய தாயின் பெயர் என்ன?
இவன் பலா பண்ற போலுக்குறாப்பா.
நான் எப்படி பிறந்தேன்? யாரால் படைக்கப்பட்டேன்? என்னுடைய தாயார்.
யாரு கேக்குற?
என்னுடைய தாயார்.
ஏய், யாரா கேக்குற? ஏய், என்னடா கேக்குற? ஏய், அம்மா யாரு எங்களுக்கு என்னடா தெரியும்?
அம்மா யாரு எனக்கு அப்புறம் தெரியும்.
சும்மா கேக்குற.
என்ன சும்மா அப்படின்னு
அப்படி என்றால் என் தாயாரை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். என் உடல் வாருங்கள்.
கண்டுபிடிக்க வேண்டாம். ஏய்.
போலாம் போலாம் போலாம்.